This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். டிரம்பின் சர்வாதிகார போக்கிற்கு முதன்முறையாக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த பிரான்ஸ் ஜனாதிபதி ஈமானுவல் மக்ரோன். ஜனவரி 15ஆம் திகதி ஆண்டு வருமானத்தை அடிப்படையாக கொண்டு வரிச்சலுகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிப்பு. நியூஸ் மைசன்ஸ் பகுதியில் உள்ள வீட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 5 பேர் உயிரிழந்தது தொடர்பாக 3 சிறுவர்கள் உட்பட 6 பேர் கைது. நேற்று இரவு வீசிய பலத்த காற்று காரணமாக இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் பொது போக்குவரத்து கடுமையாக பாதிப்பு. புதிய ஆண்டை முன்னிட்டு CSA நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் பிரான்ஸ் நாட்டின் எதிர்காலம் குறித்து 77% மக்கள் நம்பிக்கையற்று காணப்படுவதாக தெரிவிப்பு. பாரிஸ் காவல்துறை தலைநகரில் உள்ள அனைத்து இரவு விடுதிகள் மற்றும் ஜாஸ் கிளப்புகளில் அவசர பாதுகாப்பு ஆய்வு. தென் அமெரிக்க நாடுகளின் கூட்டமைப்பான மேர்கோசூர் உடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிராக வாக்களிக்கப் போவதாக இம்மானுவேல் மக்ரோன் அறிவிப்பு. பிரான்சில் கடும் சேதத்தை ஏற்படுத்திய கோரட்டி புயல், பல ஆயிரம் வீடுகளுக்கான மின்சாரம் துண்டிப்பு. இனி தொலைக்காட்சிகளில் விளம்பரம் செய்வதை நிறுத்தப்போவதாக அறிவித்த பிரான்சின் பிரபல தள்ளுபடி விற்பனை நிறுவனமான லீடல். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்டை நாடான கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக இணைக்கப் போவதாக விடுத்துள்ள மிரட்டல் உலக அரங்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் இந்த சர்வாதிகார போக்கிற்கு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் முதன்முறையாக கடுமையான பதிலடியை கொடுத்துள்ளார். பிரான்ஸ் தூதர்கள் மத்தியில் உரையாற்றிய மக்ரோன் ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை வலிமையானவர்களின் சட்டம் என்று வர்ணித்துள்ளார். அதாவது காட்டில் வலிமையான மிருகம் பலவீனமான மிருகத்தை வேட்டையாடுவது போல அமெரிக்கா தனது நட்பு நாடுகளையே பலி கொடுத்து தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயல்வதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து மக்ரோன் மேலும் கூறுகையில், இன்று உலகம் ஒரு மிகப்பெரிய ஒழுங்கின்மையை சந்தித்து வருகிறது. கிரீன்லாந்து நாடு ஆக்கிரமிக்கப்படுமா அல்லது கனடா அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாறுமா என்று மக்கள் தினமும் அச்சத்துடன் செய்திகளை பார்க்கும் நிலை உருவாகியுள்ளது என்று வேதனை தெரிவித்தார். அமெரிக்கா படிப்படியாக தனது நட்பு நாடுகளிடமிருந்தும் சர்வதேச விதிகளிலிருந்தும் தன்னை விடுவித்துக் கொண்டு தனித்து செயல்படுவதாகவும் மக்ரோன் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடா விவகாரத்தில் ட்ரம்ப் விடுத்துள்ள அச்சுறுத்தலை பிரான்ஸ் ஜனாதிபதி பொதுவெளியில் விமர்சிப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் ஜனவரி 15ஆம் தேதி புதன்கிழமையன்று பிரான்சில் வசிக்கும் சுமார் 90 லட்சம் குடும்பங்களின் வங்கிக் கணக்கில் சராசரியாக 600 யூரோகள் வரை வைப்பிலிடப்பட்டுள்ளது. இது அரசு வழங்கும் இலவச பணம் அல்ல, மாறாக 2024ஆம் ஆண்டு வருமானத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு சேர வேண்டிய வரிச்சலுகை தொகையின் 60% முன்பணமாகும். பொது நிதி இயக்குநரகம் வெளியிட்ட தகவலின்படி இது எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதை ஓர் உதாரணத்தின் மூலம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
கடந்த வருடம் நீங்கள் ஒரு சங்கத்திற்கு நன்கொடை அளித்ததற்காக 500 யூரோகளும் வீட்டில் பணியாளரை அமர்த்தியதற்காக 1500 யூரோகளும் என மொத்தம் 2000 யூரோகள் வரிச்சலுகையாக பெற தகுதி பெற்றிருந்தால் அதில் 60% தொகையான 1200 யூரோகள் வரும் ஜனவரி 15 அன்று உங்கள் வங்கிக் கணக்கில் வந்து சேரும். உங்கள் வங்கி கூற்றில் இது அவான்ஸ் கிரெடிம்பாட் என்ற பெயரில் வழங்கப்பட்டிருக்கும். மீதமுள்ள 40% தொகையானது கணக்குகள் சரிபார்க்கப்பட்ட பின் 2026ஆம் ஆண்டு கோடை காலத்தில் வழங்கப்படும். ஆனால் இதில் ஒரு முக்கிய விடயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். உங்கள் வரி நிலைமையில் மாற்றம் ஏற்பட்டிருந்தால், அதாவது கடந்த ஆண்டை விட நன்கொடைகளோ அல்லது பணியாளர் செலவுகளோ குறைந்திருந்தால், நீங்கள் இப்போது வாங்கிய இந்த தொகையில் ஒரு பகுதியை திரும்பச் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படலாம். மாறாக 2025ஆம் ஆண்டில் உங்கள் செலவுகள் அதிகரித்திருந்தால் கோடை காலத்தில் உங்களுக்கு கூடுதல் தொகை கிடைக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். மூர்தி இட் மோசல் மாவட்டத்தில் 5 உயிர்களை பறித்த தீ விபத்தின் மர்மம் விலகியுள்ளது. கடந்த நவம்பர் 30ஆம் தேதி நியூவஸ் மைசன்ஸ் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 59 மற்றும் 60 வயதுடைய பெற்றோர்களும் அவர்களின் 16 வயது மகனும் அவனது 2 நண்பர்களும் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது 3 சிறார்கள் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையில் இது ஒரு திட்டமிட்ட படுகொலை என்பது தெரியவந்துள்ளது. குறிப்பிட்ட அந்த வீட்டில் வசித்த 22 வயது இளைஞர் ஒருவர் சமீபத்தில்தான் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்திருந்தார். அவருக்கு இருந்த போதைப்பொருள் தொடர்பான பணக்கடனை வசூலிப்பதற்காக சிறையில் இருக்கும் இருவர் கூலிப்படையை ஏவி இந்த தீ வைப்பு சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர். கைதான சிறார்கள் விசாரணையில் வீட்டில் யாரும் இல்லை என்று நினைத்துத்தான் தீ வைத்தோம் என்று கூறியுள்ளனர். ஆனால் அதிகாலை 3:20 மணிக்கு நடந்த இந்த தாக்குதலில் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த 5 பேர் அப்பாவித்தனமாக உயிரிழந்தனர். மரணத்தை விளைவிக்கும் வகையில் தீ வைத்த குற்றத்திற்காக இவர்கள் மீது ஆயுள் தண்டனை விதிக்கப்படக்கூடிய பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை இரவு வீசிய பலத்த காற்று காரணமாக இல் து பிரான்ஸ் பிராந்தியத்தில் பொது போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் தண்டவாளங்களின் மீது மரங்கள் முறிந்து விழுந்ததால் RER மற்றும் டிரான்சிலின் ரயில் சேவைகள் தடைபட்டுள்ளன. முக்கியமாக RER A வழித்தடத்தில் மைசன்ஸ் லஃபீட் பகுதியில் மரம் விழுந்ததால் நண்டர் பிரிஃபெக்சர் மற்றும் சர்ஜி லெஹோட் பாசி இடையிலான போக்குவரத்து காலை 8 மணி வரை நிறுத்தப்பட்டுள்ளது. RER E வழித்தடத்தில் வில்லியர்ஸ் சூர்மார்ன் மற்றும் டூர்னான் இடையே காலை 10 மணி வரை ரயில்கள் இயங்காது என SNCF அறிவித்துள்ளது. RER C வழித்தடத்தில் பொந்துவாஸ் மற்றும் மொண்டினி போஷான் இடையே காலை 8 மணி வரை போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. டிரான்சிலியன் சேவைகளை பொறுத்தவரை பி வழித்தடத்தில் பரிசியஸ்ட் மற்றும் ஷாத்தோ தியரி இடையிலும் மோ மற்றும் லா பெர்தே மிலோன் இடையிலும் காலை 10 மணி வரை சேவை முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் L, J மற்றும் H வழித்தடங்களில் மரம் விழுந்த காரணத்தினால் முக்கிய நிலையங்களுக்கு இடையிலான போக்குவரத்து காலை 8 மணி வரை தடைபட்டுள்ளது.
ந வழித்தடத்தில் பாரிஸ் மொன்பர்னாஸ் நோக்கிய சேவைகளில் இரு திசைகளிலும் தாமதங்கள் மற்றும் ரத்துகள் நிலவுகின்றன. எனவே பயணிகள் வீட்டை விட்டு புறப்படும் முன் SNCF செயலி மூலம் தங்கள் ரயில் நிலவரத்தை உறுதி செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். புதிய ஆண்டை முன்னிட்டு CSA நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் பிரான்ஸ் நாட்டின் எதிர்காலம் குறித்து 77% மக்கள் நம்பிக்கையற்று இருப்பது தெரியவந்துள்ளது. பெண்கள், ஆண்கள் மற்றும் அனைத்து சமூக பிரிவினரிடமும் இந்த கவலை காணப்படுகிறது. குறிப்பாக 50 முதல் 64 வயதுக்குட்பட்டவர்களில் 84% பேர் நாட்டின் எதிர்காலம் குறித்து மிக கடுமையான அவநம்பிக்கையில் உள்ளனர். அதேவேளை 18 முதல் 24 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் மத்தியில் மட்டும் 50% பேர் நம்பிக்கை என்றும் 50% பேர் நம்பிக்கையின்மை என்றும் சமநிலையில் உள்ளனர். ஆனால் இதில் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடும் உள்ளது. நாட்டின் நிலையை நினைத்து கவலைப்படும் மக்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையை நினைத்து நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். 53% மக்கள் தங்கள் தனிப்பட்ட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். அதிலும் 18 முதல் 24 வயதுடைய இளைஞர்களில் 67% பேர் தங்கள் வாழ்க்கை குறித்து மிகுந்த நம்பிக்கையுடன் உள்ளனர். தொடர்ந்து நிலவும் அரசியல் குழப்பங்கள், விவசாயத்துறை சார்ந்த பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் உலக தலைவர்களின் அதிகார போட்டி ஆகியவைதான் மக்கள் நாட்டின் மீது நம்பிக்கை இழக்க முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. பல ஆண்டுகளாகவே சர்வதேச அளவில் அதிக அவநம்பிக்கை கொண்ட நாடுகளில் ஒன்றாக பிரான்ஸ் நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் உள்ள கேளிக்கை விடுதி ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்த சம்பவம் ஐரோப்பாவையே உலுக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இன்று தேசிய துக்க தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதன் எதிரொலியாக பாரிஸ் காவல்துறை தலைவர் தலைநகரில் உள்ள அனைத்து இரவு விடுதிகள் மற்றும் ஜாஸ் கிளப்புகளில் அவசர பாதுகாப்பு ஆய்வுகளை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். பாரிஸின் 5வது வட்டாரத்தில் நடந்த சோதனையின் போது அவசர கால வெளியேறும் வழிகள், தீ எச்சரிக்கை மணிகள் மற்றும் சவுண்ட் ப்ரூஃபிங் ஃபோம்ஸ் ஆகியவை முறையாக உள்ளனவா என அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். குறிப்பாக சுவிஸ் விபத்துக்கு காரணமாக கருதப்படும் புகை குண்டுகள் மற்றும் மத்தாப்புகள் ஆகியவற்றை மூடிய அறைகளுக்குள் பயன்படுத்தக்கூடாது என்பதில் அதிகாரிகள் கண்டிப்பாக உள்ளனர். நாங்கள் புகை குண்டுகளையோ மத்தாப்புகளையோ பயன்படுத்துவதில்லை, மிகவும் கவனமாக இருக்கிறோம் என கிளப் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பாரிஸில் பாதுகாப்பு தரத்தில் குறைபாடு உள்ளதாக ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட 7 இரவு விடுதிகளை உடனடியாக ஆய்வு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சோதனையின் போது விளக்குகள் எரியாமல் இருந்தாலோ அல்லது ஆபத்து அதிகமாக இருந்தாலோ அந்த நிறுவனம் உடனடியாக மூடப்படும் என பாரிஸ் காவல்துறை எச்சரித்துள்ளது. பாரிஸில் ஆண்டுதோறும் சுமார் 10 நிறுவனங்கள் இவ்வாறு பாதுகாப்பு குறைபாடுகளால் மூடப்படுவது குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்க நாடுகளின் கூட்டமைப்பான மெர்கோசூர் உடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிராக வாக்களிக்கப் போவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். 25 ஆண்டுகளுக்கும் மேலாக பேச்சுவார்த்தையில் இருக்கும் இந்த ஒப்பந்தம் உலகின் மிகப்பெரிய சுதந்திர வர்த்தக வலயத்தை உருவாக்கும் நோக்கம் கொண்டது.
இதன் மூலம் ஐரோப்பிய கார்கள் மற்றும் இயந்திரங்களை லத்தீன் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய முடியும். ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரான்ஸ் விவசாயிகள் பாரிஸ் நகரை முற்றுகையிட்டுள்ளனர். நேற்று பல டிராக்டர்கள் பாரிஸ் நகருக்குள் நுழைந்தன. ஈபிள் கோபுரம் மற்றும் ஆர்க் ட்ரையம்ப் போன்ற முக்கிய சுற்றுலா தலங்களின் முன் டிராக்டர்களை நிறுத்தி விவசாயிகள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். விவசாயிகளின் முக்கிய கவலை என்னவென்றால், இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் பிரேசில் மற்றும் அர்ஜென்டினாவிலிருந்து மலிவான இறைச்சி மற்றும் விவசாய பொருட்கள் ஐரோப்பாவிற்குள் குவியும். இதனால் கடுமையான விதிமுறைகளை பின்பற்றி விவசாயம் செய்யும் ஐரோப்பிய விவசாயிகள் விலைவாசி போட்டியில் தாக்குப்பிடிக்க முடியாமல் அழிய நேரிடும் என்பதே அவர்களின் அச்சம். ஜனாதிபதி மக்ரோன் கூறுகையில், நாடாளுமன்றத்தால் ஒருமனதாக நிராகரிக்கப்பட்ட இந்த ஒப்பந்தத்திற்கு பிரான்ஸ் ஒருபோதும் ஆதரவளிக்காது என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். ஜெர்மனி மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் இந்த ஒப்பந்தத்தை ஆதரிக்கும் நிலையில் அயர்லாந்து பிரான்சுடன் இணைந்து எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானால் வரும் ஜனவரி 20ஆம் தேதி மேலும் கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்க தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளன. வடக்கு ஐரோப்பாவை தாக்கிய கோரெட்டி புயலால் பிரான்ஸ் கடும் சேதத்தை சந்தித்துள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை காலை நிலவரப்படி சுமார் 3,80,000 வீடுகளுக்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக எனடிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக வடமேற்கு பகுதியான லாமாஞ்ச பிராந்தியத்தில் காற்றின் வேகம் மணிக்கு 213 கிலோமீட்டராக பதிவாகியுள்ளது. இதை 1987ஆம் ஆண்டு பிரான்சை தாக்கிய மிக மோசமான சூறாவளியுடன் அதிகாரிகள் ஒப்பிட்டுள்ளனர். பிரிட்டானி கடற்கரை பகுதிகளில் 13 மீட்டர் உயரத்திற்கு அலைகள் எழும்பி ஊருக்குள் புகுந்தன. மேலும் போக்குவரத்து முற்றாக முடங்கியுள்ளது. தண்டவாளங்களில் மரங்கள் விழுந்ததால் சுமார் 300க்கும் மேற்பட்ட இடர்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதனால் பாரிஸ் செயின்ட் லசார் ரயில் நிலையத்திலிருந்து எந்த ரயில்களும் இன்று காலை புறப்படவில்லை. ரயில் சேவைகள் சனிக்கிழமை வரை இயல்பு நிலைக்கு திரும்ப வாய்ப்பில்லை என SNCF அறிவித்துள்ளது. தலைநகர் பாரிஸில் RER மற்றும் டிரான்சிலியன் சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் லமான்ச் மற்றும் செயின்ட் மரிடைம் மாவட்டங்களில் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. இந்த கோர தாண்டவத்தில் இதுவரை 8 பேர் காயமடைந்துள்ளனர். தற்போது புயல் கடந்து சென்று விட்டதால் பெரும்பாலான எச்சரிக்கைகள் நீக்கப்பட்டு சீரமைப்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. பிரான்சின் பிரபல தள்ளுபடி விற்பனை நிறுவனமான லீடல் இனி தொலைக்காட்சிகளில் விளம்பரம் செய்வதை நிறுத்தப் போவதாக அதிரடியாக அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் நீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பே இந்த முடிவுக்கு முக்கிய காரணம். லிடில் நிறுவனம் 2017 முதல் 2023 வரை வெளியிட்ட சுமார் 374 விளம்பரங்களில் குறிப்பிட்ட சில பொருட்களை காட்டியிருந்தது. ஆனால் அந்த பொருட்கள் வாடிக்கையாளர்களுக்கு போதுமான அளவில் கடைகளில் கிடைக்கவில்லை. இது வாடிக்கையாளர்களை ஏமாற்றும் செயல் என்று கூறி போட்டி நிறுவனமான இன்டர்மார்ச்சே வழக்கு தொடர்ந்திருந்தது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் லீடல் நிறுவனம் போட்டி நிறுவனத்திற்கு 43 மில்லியன் யூரோக்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. பிரான்ஸ் சட்டப்படி விளம்பரப்படுத்தப்படும் ஒரு பொருள் குறைந்தது 15 வாரங்களுக்காவது கடைகளில் இருப்பில் இருக்க வேண்டும். ஆனால் லீடல் அதை பின்பற்ற தவறிவிட்டது.
பிரான்சின் விளம்பர விதிமுறைகள் மிக கடுமையாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள லீடல் நிர்வாகம் இனி தொலைக்காட்சி விளம்பரங்களை கைவிட்டுவிட்டு இணைய வழி வீடியோ விளம்பரங்களில் முதலீடு செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. பிரான்சில் 35 ஆண்டுகளாக செயல்படும் லீடல் கடந்த 9 மாதங்களில் மட்டும் விளம்பரங்களுக்காக 400 மில்லியன் யூரோகளை செலவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.